ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இன்றைக்கி நம்ம கூண்டை வந்து பார்க்க வரும்போது கீழே ஒரு முட்டை தோடு கிடந்துச்சு. அப்போ சரி முட்டை விட்டுருக்க ப்ராப்ளம் ஏதாவது குஞ்சு பறிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி பார்த்தேன். எதுவுமே வந்து குஞ்சு பறிக்கலை. ஆனால் இதில் வந்து பார்த்தேன் நம்ம மாடப்புறா வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு. குஞ்சு பொரித்து இருந்துச்சு. நான் வந்து பார்க்கும்போது அது ஒத்தையில தான் கிடந்துச்சு. பாவம் தாய் வந்து இன்னும் இறை கொடுக்கல அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சரி ஓகே, அப்போ நம்ம புறாவுக்கு இறை போட்டோம்னா அப்போ உடனே புறா வந்து அடைஞ்சிரும், அடைஞ்சா புறாவுக்கு இறை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி உடனே புறாவுக்கு நம்ம வந்து இறை போட ஆரம்பித்தோம். புறாக்கள் எல்லாமே வந்துட்டு உடனே வெளியே வந்துட்டு இதோட தாய் வந்து கூட்டுக்குள்ளே வந்து அடைய வந்துடுச்சு. இந்த இது அங்கே வந்துட்டு அப்போ ஓகே, இது இது அங்கே விட்டோம்னா அது பாட்டு அடைஞ்சு கிடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டோம். கூண்டுக்கு போயிடுச்சு. கண்டிப்பாக வந்து எப்படியும் இறை கொடுக்கும். குஞ்சுக்கு இறை கொடுத்தாலே போதும், குஞ்சு வந்து அழகாக காப்பாற்றிரும். ஏன்னா இப்போ குஞ்சுக்கு வந்து பறித்து ரெண்டு நாள் இருக்கும் போல், ஆனால் இறை எதுவுமே கொடுக்கல. அதனால தான் அது சோகமாக இருக்குது. எப்படியும் புறா வெளியும் உள்ளேயுமே போயிட்டுருக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து இறை கொடுக்கும். பார்ப்போம் குஞ்சு வந்து என்ன கலரில் வருதுன்ட்டு.